அட்சய திருதியையான இன்று ஒரே நாளில் இரண்டு முறை தங்கம் விலை உயர்ந்திருப்பது நகை வாங்க நினைத்திருந்தவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அட்சய திருதியை நாளான இன்று சென்னையில் தங்கம் விலை இரண்டு முறை உயர்ந்துள்ளது. காலையில் பவுனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்த தங்கம் விலை சிறிது நேரத்திற்கு பின் மீண்டும் முன்னூற்று அறுபது ரூபாய் அதிகரித்தது. மொத்தமாக எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகியது. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதனால் காலை முதலே தங்கம் வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனிடையே அட்சய திருதியையொட்டி கும்பகோணம் பெரிய கடை வீதியில் பனிரண்டு கருட சேவை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. சாரங்கபாணி, சக்கரபாணி, ஆதிராக பெருமாள், லட்சுமி நரசிம்ம பெருமாள் உள்ளிட்ட பனிரண்டு உற்சவர்கள் தனித்தனி கருட வாகனத்தில் ஒரே இடத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.
அட்சய திருதியை கும்பகோணத்தில் என்ன சிறப்புன்னு சொன்னாக்கா பன்னெண்டு கருட சேவை இங்கே ரொம்ப சிறப்பு. ராமர், சாரங்கபாணி, சக்கரபாணி மூணு பெருமாளை எழுந்தளிக்க இங்கே பின்னாடி எல்லா பெருமாளும் பன்னெண்டு பெருமாள் கருட சேவையில் நிற்பாங்க. இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் இவ்வளோ மக்கள் இங்கே வந்து தரிசிக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. காசி கடை தெருவில் இது நடக்குது. வியாபாரிகள் கூட நடத்துகிற ச இது விசேஷம். இது ரொம்ப விசேஷமான கருட சேவை.
இதனிடையே புதுச்சேரியில் உள்ள லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் வித்யாரம்பம் எனப்படும் கல்வி தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டு தட்டில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த நெல்மணிகளில் குழந்தைகளை எழுத செய்து அவர்களது கல்வியை தொடங்கி வைத்தனர்.